அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? ஏ நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த மோட்டிவேஷனுடைய இரண்டாவது பதிவுல இப்ப நாம பகிர்ந்துக்க போறோம். ஒரு அற்புதமான அளவலாவல் இது. எப்படின்னா, நம்ம ஒரு இலக்கு இல்லாம ஒரு குறிக்கோள் இல்லாம எந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஜேர்னி பண்ண முடியாது. ஒரு பயணம்னு சொன்னோம்னா எதையோ நம்ம நோக்கி நோக்கி தள்ளப்படுறோம், இல்லை தள்ளுறோம், இல்லை நம்ம போறோம், ஏதோ ஒரு விஷயம் வச்சுக்கலாம். அந்த வகையில இதுக்கு என்ன தோணுச்சு இந்த மோட்டிவேஷன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால திரு நான் அருமையா அன்போட கூப்பிடுற பங்காளின்னு சொல்ற தம்பி ராமையா அவர்களை நான் மீட் பண்ணேன். சந்திச்சு பேசும்போது ஒரு நெடுநேரம் ஒரு மணிக்கணக்கில் பேசிட்டு இருப்போம் எப்பவுமே. அப்போ அவர் திரு MGR பத்தி பேச்சு வந்தது. அப்போ சொல்றாரு, அதாவது MGRுடைய பாடல்களை, அவருடைய பாடல்களை பாடும்போதே தன்னம்பிக்கை வருது. அது இசையாலேயா இல்ல கருத்தாலேயா இல்ல அவர் காட்டின அந்த பாவத்தாலேயா இல்ல அது என்னன்னே தெரியல, அவருடைய வைப்ரேஷன் நமக்கு கண்ணுக்கு தெரியாமலேயே நம்மளை ஆட்கொள்ளுது அப்படின்ற மாதிரி ஒரு பேசிட்டு இருந்தோம். அவர் தான் அந்த பாட்டை பாடியே காமிச்சார். அதனால இந்த பாட்டை நான் பாடினேன். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? இல்லம்னா என்ன? வீடு எதற்கு? அச்சமா இருந்ததுன்னா எதுக்கு நீ அச்சம் இருந்து மட்டும் வீட்டுல இருக்க முடியுமா? நீ அதுக்கு வெளியே இருக்கலாமே, உனக்கு வீடே தேவையில்லையே. அதாவது ரொம்ப சூட்சமான கவியரசு கண்ணதாசனுடைய வார்த்தை அது. அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அவனுக்கு அவன் குடும்பம் கிடையாது. அவனுக்கு இல்லம்னா வெறும் வெறும் வீடு மட்டும் இல்ல, ஒரு குடும்பம், தன்னுடைய தான் தோண்டித்தனமாக வாழ வேண்டிய ஒரு சூழல். இதெல்லாம் வந்து எப்ப இருக்கும்னா அச்சம் இல்லாத போதுதான் இதெல்லாம் இருக்கும். ஆனா அச்சம் இருக்கிறவனுக்கு ஒரு இலக்கு இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும். அதைத்தான் அந்த ரொம்ப ரொம்ப மையமா சொல்றாரு. அந்த வகையில நாம யோசிச்சு பார்க்கிறோம், நம்ம ஏன் திரு MGR அவர்களை வந்து மோட்டிவேஷனா சொல்ல வேண்டிய அவசியம்? உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ அறிஞர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ வல்லுநர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ ஒரு பிரகாசமான தன்னுடைய இந்த உலகத்துக்கு தன்னை கொடுத்துட்டு போன விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, நாம திருப்பி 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 MGR ஏன் சொல்றோம்னா ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. நான் பின்னால சொல்றேன் அது ஏன் சொல்றேன்னு. ஆனா பாருங்க, இன்னைக்கு ஏன் நாம வந்து மத்தவங்களை, அதுவும் நமக்கு முன்னால் இருந்தவங்களை, வாழ்ந்தவங்களை, உண்மையா வாழ்ந்தவங்களை, தெய்வீகமா தெய்வமா வாழ்ந்தவங்களை நம்ம ஏன் அழிச்சு அவர் அழித்து ஒட்டி அந்த அழியை ஒட்டி நம்ம ஏன் அவரை பத்தி நினைக்கணும் அப்படின்னா, முதல் விஷயம் அந்த வாழ்க்கையில் தான் அடுத்த தலைமுறைக்கான வித்து இருக்கு. இதை யார் சொல்லுவாரு? சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார் ஒரு இடத்துல. அதாவது பின்னாலே இருக்கின்ற அந்த இறந்த காலத்தினுடைய, அந்த முடிந்த காலத்தினுடைய, கடந்த காலத்தினுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்னால் திரும்பி பார்க்க வேண்டும். ஏன்னா அங்க ஏகப்பட்ட கிணறுகள் இருக்குது. அந்த கிணறுகள், இந்த ஊற்றுகளை நீங்க அள்ளி அள்ளி குடிக்கணும். அப்படி குடிச்சா தான் என்ன ஆகும் அப்படின்னா, எதிர்காலங்கிற அந்த காலம் உருவாகும். அந்த எதிர்காலம் உருவாவதற்கு நீங்க கடந்த காலத்தை திரும்பி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்கும்போதுதான் நீங்க எதிர்காலத்தை நோக்கி உங்க பயணத்திலையும் நிகழ்காலத்தையும் நீங்க பயணிக்க முடியும். ரொம்ப அற்புதமா சொல்லுவார் அது. அந்த மாதிரி இப்ப நம்ம சொல்றோம் செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்றோம். செயற்கை நுண்ணறிவுனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். அதாவது என்ன சொல்றாங்க, மனிதனுடைய உடலில் இயற்கை புகுந்து தர்க்கமாக வெளிவந்து தன்னை விளக்கி கொண்ட, தன்னை விளக்குகிற, அதாவது தன்னை வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துக்குதான் எது அந்த செயற்கை நுண்ணறிவு என்பது. அதாவது மனிதனுடைய உடலில் புகுந்து எது இயற்கை, இயற்கை தான் உடல்ல புகுந்துக்குது. அது செயற்கையா ஒரு தர்க்கத்திலிருந்து தர்க்கமா உள்ள போய், இயற்கையா உள்ள போய் தர்க்கமா வெளிவருது. இதுக்குதான் செயற்கை நுண்ணறிவு அழகா சொல்லுவாங்க. என்னன்னா எது எடுத்தாலும் அங்க ஒரு இயற்கை இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. இந்த தர்மம் தான் நான் அந்த மோட்டிவேஷன். நான் ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, இந்த தர்மம் தான் மோட்டிவேஷன். நம்ம பாருங்க, இந்தியா உங்களுக்கு தெரியும், சுதந்திரம் அடைகிற போது 1947 கிட்டத்தட்ட உலகத்திலேயே 6வது சிறந்த பொருளாதாரமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அது எங்க 11வது இடத்துக்கு வந்துடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் என்ன ஆயிப்போச்சு, இப்போ 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போக போகுது. இந்த 10 ஆண்டுகள்ல அப்ப என்னன்னா, ஏதோ ஒரு தர்மம், ஏதோ ஒரு தலைமை, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணுது, நம்மளை முன்னிறுத்துது. நமக்கெல்லாம் தெரியும். நம்ம பாருங்க, வறுமை கோட்டுக்குள்ள நம்ம எவ்வளவு இருந்தோம்னு தெரியும். கிட்டத்தட்ட 2010 வருஷத்துக்கு முன்னால கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 40 கோடி பேர் வறுமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25-30% வறுமை கோடு தான் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 4% ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, நாம ஒரு 25 கோடி பேரை வந்து வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறோம் இந்த 10 வருடங்கள்ல. ஸோ நம்ம எல்லாமே வெளி முகமா பாத்தீங்கன்னா நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப பாத்தீங்க, கழிவறைகளே இல்லாம இருந்தது 60% முன்னால, இந்த 10 வருஷம் 10-15 வருஷம் முன்னால. இப்ப பாருங்க, வீட்டுக்கு ஒரு கழிப்பறை தானாவே நம்ம அமைஞ்சு போச்சு. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி வந்துடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா மின் ஒரு வசதி இல்லாத எத்தனையோ கிராமங்களை நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு பாருங்க, ஏறத்தாழ ஒரு 100% எல்லா கிராமங்களுக்கும் ஒரு மின் தடம் போயிடுச்சு. அதை போலவே தண்ணீர் பாருங்க, ஒரு 50% இல்லாம தான் இருந்தது, இப்ப 50% வந்து கிடைச்சி போச்சு. அதே போல சமையல் எரிவாயு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10.5 கோடி, அதாவது ஒரு 10.5 கோடி பேருக்கு தான் சமையல் எரிவாயே இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டிலேயே 40 கோடி பேருக்கு சமையல் எரிவாயு இணைப்பு கிடைச்சிருக்கு. ஆயுஷ்மானுடைய பயனாளிகள் அட்டை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முடியாதவர்களுக்கெல்லாம் போயிருக்குது. கிட்டத்தட்ட 80% நம்ம வந்து ஏழைகள் இருந்து எல்லாருமே அந்த வங்கி கணக்கை தொடங்கிட்டோம். எப்படி பார்த்தாலும் வெளிமுகமை பார்த்தாலும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம யோசிச்சு பார்த்தாலும் பரவாயில்லை, முன்ன விட தான் இருக்குன்னு சொல்றோம். ஆனா உள்முகமான அந்த வாழ்க்கையை நினைக்கிற போது நம்ம ஒரு மோட்டிவேஷன் பேச வந்துட்டோம்னா அந்த உன்முகமான அன்பு, நட்பு, நன்றி, கருணை, பொறுமை, விடாமுயற்சி இதெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கு பாருங்க. இதை எல்லாத்தையும் விட தர்மம்ங்கிறத நம்ம விட்டுட்டோம். அந்த வகையில் தான் நான் மோட்டிவேஷன் நமக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன பாருங்க, செயற்கை நுண்ணறிவுன்றது கூட இயற்கையை வந்து உடல்ல புகுந்து தர்க்கமா வெளியிடு சொல்ற மாதிரி நமக்கு எந்த வகையில போனாலும் எங்க போனாலும் தர்மம் ஆக்குபை பண்ணணும். அந்த தர்மம் ஆக்குபை பண்ணாதான், அதான் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒரு லேடி சொல்லிப்பாங்க, எங்கள் எதிர்காலத்தை திருடாதீர்கள்னு ஒரு சிறு வயதிலிருந்து துன்பர்க்குன்னு நினைக்கிறேன் அவங்க பேரு, அவங்க சொல்லுவாங்க, எங்கள் எதிர்காலத்தை திருடாதீர்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க. துன்பர்க் அது படிச்சவங்களுக்கு தெரியும். என்ன காரணம்னா, நாம என்ன பண்றோம், மத்தவங்க எதிர்காலத்தை நம்ம திருடிடுறோம். அதாவது மத்தவங்களுடைய பயன்பெறணும், சமூகத்துக்கு நாம பயனா இருக்கிறத விட்டுவிட்டு சமூகத்தையே நம்ம என்ன அரிக்கிறோம். நம்ம சமூகத்தையே நம்ம வந்து அப்படியே ஒரு புற்றுநோய் மாதிரி நம்ம வந்து அரிச்சு அவங்கள வந்து அழிக்கிறோம். இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எங்க அது ஏன் நமக்கு வரல அப்படின்னா, தர்மத்தின் வழியை நாம் மறந்து விட்டோம். அந்த வகையில் தான் தர்மம் என்றால் என்ன, தர்மத்தை நாம் ஏன் கை கொள்ளணும், ஏன் திரு mgr பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்துக்கு வரும்போது தான் எனக்கு ஒரு அழகான ஒரு கட்டுரை தோணுச்சு. திரு AL Narayanan ஒருத்தர் இருந்தார். ஒரு அற்புதமான வசன ஆசிரியர் அவர். மாடர்ன் தேட்டர்ஸ்ல MGR அலிபாபா மாத்திரை 40 திருடர்களும், மாட்டுக்கார வேலன், அது மாதிரி அண்ணன் விட்ட கையெல்லாம் எழுந்தார். அவர் ஒரு கட்டுரை, பெரிய கட்டுரை எழுதியிருந்தார். அதை பத்தி கூட ஒரு கட்டுரை வேற சில விஷயங்களை போட்டிருந்தேன். இன்னைக்கு பாருங்க, எனக்கு இதெல்லாம் யோசிக்கிற போது மோட்டிவேஷன் தோணும் போது எனக்கு வந்து தோற்காத தர்மம்னு அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த அருமையான ஒரு கட்டுரை. அவர் என்ன சொல்றாரு, திரு mgr பத்தி சொல்றதுக்கு முன்னால ஒரு ப்ரிடிக்ஷனா ஒரு வேற ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது குருஷேத்திர யுத்தம், நல்லா கவனிங்க, குருஷேத்திர யுத்தம். அந்த யுத்தத்துல கர்ணன் வந்து போர் புரிஞ்சிட்டு இருக்கிறான். எதிரே பாண்டவர்கள் எல்லோரும் அவனை வந்து அம்பு கொண்டு பல வகைகளை தாக்குறாங்க. ஆனாலும் அவனால அவனை ஒன்றும் செய்யவே முடியல, அவன் மாள முடியல. அவன் அந்த குருஷேத்திர யுத்தத்துல வந்து அப்படியே நிக்கிறான், தனி ஒருவனா நிக்கிறான்.
எப்படிப்பட்டவன் அவன் வந்து ஒரு தேரோட்டி மகனு, பிதாமகனாலிருந்து மற்றவனாலிருந்து ஏசப்பட்டவன். ஆனா கொடையாள, பெரும் கொடையாளி. அவனை பத்தி இவ்வளவு இருந்து கூட அவனுடைய உயிர் போக மாட்டேங்குது. அவனை வந்து இவனுடைய அர்ஜுனுடைய அம்புகள் வந்து சரசரமா விடுறான். ஆனா அவனை துளைச்சா கூட அவன் வந்து அவன் இறக்க மாட்டேன்றான். சோர்ந்து போகிறான் அர்ஜுனன். அப்ப கேட்கிறான், பரமாத்மா கிட்ட கேட்கிறான், கிருஷ்ணன் கிட்ட, கிருஷ்ணா உன்னா என்ன மாயம் இது, அவன் உயிர் போக மாட்டேன், ஏன் உயிர் போக மாட்டேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ எனக்கு கீதை சொன்னையே முன்னால, அதுல வந்து எல்லா உயிர்கள்லயும் நான் தான் இருக்கேன்னு சொல்றியே, அதை போல எனக்குள்ள இருக்கிற மாதிரி அவனுக்குள்ள நீ இருந்துகிட்டு என்னுடைய மித்திர, என்னுடைய நண்பன்கிற அந்த அந்த பாசத்தை வந்து நீ உணரலையான்னு சொல்லி இவன் வேறு மாதிரியா கேட்கிறான். கேட்கும் போது பரமாத்மா சிரிக்கிறாரு. என்ன ரகசியம்னு கேட்ட அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, அதை சொல்றாரு. என்ன மர்மம்னு கேட்டா அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு பரமாத்மா, இது மர்மம் இல்லை, கீதை சத்தியம்னு சொல்றாரு. எல்லா உயிர்களிலும் நான் இருக்கிறேன், எல்லாரிடமும் நான் இருக்கிறேன், ஆனால் கர்ணனிடம் தர்மம் என்ற வடிவத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பாருங்க, தர்மம் என்ற ரூபத்தில், தர்மம் என்ற தர்மத்துக்கு வடிவம் கிடையாது. ஆனா என்ன சொல்றாரு, தர்மம் என்ற அந்த தர்மத்தில் தான் நான் வந்து அவர்கிட்ட இருக்கிறேன் அப்படின்ற. அப்ப என்ன பண்ணணும், கர்ணனுடைய தர்மத்தை அழித்தால் தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதை அவர் என்ன சொல்றாரு, தர்ம வடிவத்தில் கர்ணன் இருக்கிறதால அந்த வேர் வந்து கீழே அழிக்க முடியாது, அவனை அழிப்பதாக இருந்தால் தர்மத்தை அழிக்க வேண்டும். அப்ப அவர் சொல்றான், கிருஷ்ண கேட்கிறான், ஏற்கனவே அவனுடைய கவச குண்டலங்களை நாம இந்திரனை அனுப்பிச்சு வாங்கிட்டோம். அது மட்டும் இல்ல, பரசுராமர் கொடுத்த மந்திரத்தை அவன் வந்து மறக்கடிச்ச செஞ்ச சாபத்தால மறந்துட்டான். அவனுடைய தேர் கீழே புதஞ்சு போச்சு, இவ்வளவு இருந்தும் ஏன் சாகல அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் சொல்றாரு, அவன் தர்மத்தை கொன்றால் தான், தர்மத்தை இழந்தால் தான், அந்த தர்ம தேவதை அகற்றினால் தான் அவனுடைய உயிர் போகும் அப்படின்னு சொல்றாரு. வேற வழி இல்லாம அது தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவர் பிராமண வடிவத்துல வந்து அவரிடமே வந்து ஒரு வேதியர் வடிவத்துல வந்து கர்ணனிடமே வந்து எனக்கு உன்னுடைய தர்மத்தை, நீ செஞ்ச தான தர்மத்தை எல்லாம் எனக்கு வந்து குழு சொல்லி சொல்லி தானமா கேட்கும்போது தண்ணி இல்லைன்றதால அவன் என்ன பண்றான், அந்த தன்னுடைய குருதியாலேயே அதை அவனுக்கு அதுக்கு பண்ணி கொடுத்து அந்த கடனை தீர்த்தர்றான்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதை அந்த சொல்றாரு அவர். அது மாதிரிதான் தெரியும். அந்த குருட்சேத்திர போர்ல எப்படி கர்ணன் தர்மம் காத்ததோ அதை போல தமிழ்நாடு என்கிற அரசியல் குருட்சேத்திரத்திலும் திரையுலக குருட்சேத்திரத்திலும் திரு MGR அப்படித்தான் தர்மத்தோடு வாழ்ந்தார் சொல்றார் ஒரே வரியில. அதுக்கு ஒரு அவர் சொல்ற உதாரணம் பாத்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும். அதாவது 1957 சீர்காழியில அவர் கால் உடஞ்சி போகுது, நாடகத்துல உடஞ்சி போச்சு, நடிகருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே அவன் எங்க எழுந்துக்க போறான், எழுந்துக்கவே முடியாதுன்னு எல்லாரும் பரிகசிக்கிறாங்க.
எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அந்த தர்மத்தால் மறுபடியும் எழுதுகிறாரு. எழுந்து சபாஷ் மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு சமூக படத்தின் வழியா வந்து தாய் சொல்லை தட்டாதே படத்துல அவர் மேல வராரு. அங்கிருந்து அவருடைய ஆட்டம் ஆரம்பமாகுது, தர்மத்தினுடைய ஆட்டம். அது ஒண்ணு, ஒரு கட்டம். ரெண்டாவது கட்டம் சொல்றாரு, 1967ல தன்னுடைய கழுத்துக்குள்ள குண்டடி படுறாரு, சுடப்படுறாரு, முடிஞ்சு போச்சு, இனிமே அவருக்கு வந்து உயிர் பிழைச்சா கூட பேச்சு வராது, இனிமே நடிக்கணுங்கிற பேச்சே கிடையாது அப்படின்னு இந்த உலகமே சொல்லுது, அவருடைய எதிரிகளெல்லாம் சொல்லுது. ஆனா அவர் பாருங்க, அதுக்கப்புறம் பயிற்சி பெற்று பல வகைகள்ல அவர் வந்து தன்னை முன்னிறுத்தி தன் முயற்சித்து அவர் என்ன பண்றாரு, கடைசியில ரிக்ஷாக்காரன்ல ஒரு மழலை மொழியில தான் பேசுறாரு. ஆனா அதையும் ஏத்துக்கிட்டு பெரிய வெற்றி கொடுக்குறாங்க. பாருங்க, இதுதான் MGR தர்மம். ரெண்டாவது. மூணாவது சொல்றாரு, எப்படி வந்து கர்ணனுக்கு அவருடைய கவச குண்டலங்களை எல்லாம் இந்திரன் பரிசு போனானோ அதை போலவே இந்திரனுடைய மகன் தான் அர்ஜுனன். மகாபாரதத்துல மகனுக்காக இந்திரன் பறிச்சு போன மாதிரி MGRக்கு ஒரு கவச குண்டலங்களா இருந்து திமுகவுடைய அனுதாபிகளும் திமுக தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் திமுக இருந்தாங்க பாருங்க. அந்த கவச குண்டலங்களையே அறுக்கப்படுற மாதிரி திரு MGR விளக்குகிறார்கள். தனியாக வருகிறார். தனியாக வந்த பிறகு இனிமே mgr தேட போறதில்ல, mgr தொழில் போயிடுச்சு, முடங்கி போச்சு, அரசியல் முடங்கி போச்சு, அவர் வாழ்க்கையே முடங்கி போச்சுன்னு எல்லாரும் தனிமைப்படுத்தி இருக்கிற போது திரு mgr அவர்கள் பாருங்க, தனிமையா இருந்து போராடி நடிப்புல மட்டும் இல்ல, அரசியல மட்டும் இல்ல, அவர் தனியா இருந்து எவ்வளவு அந்த அந்த எதிர்ப்பை சமாளித்து உலகம் சுற்றும் வாலிபன் என்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய வெற்றியா தன்னுடைய இயக்கத்துல வெளியிடுறாரு. அந்த படம் பெரிய வெற்றி பெற்ற உடனேயே திண்டுக்கல் எலெக்ஷன் வருது, பை எலெக்ஷன் 1973 72ல அவர் கட்சியா 6 மாதத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் நாடாளுமன்றத்தை தனியா நின்று ஜெயிக்கிறாரு. இது மூன்றாவது வெற்றி அவருக்கு. பாருங்க சொல்றாரு, ஒரு மோட்டிவேஷன்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு நான் இவ்வளவு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, MGR வாழ்க்கையே மோட்டிவேஷன். அதனாலதான் நான் வந்து சொன்னா பாருங்க, விவேகானந்த சாமி சொன்னார் பாருங்க, தன்னுடைய பழைய வரலாறை நம்ம வந்து யோசிக்கணும், அங்கிருந்துதான் நீரூற்றுகளை நம்ம அள்ளி அள்ளி குடிச்சு நம்ம எதிர்காலத்துக்கு போகணும்னு சொன்னாரு பாருங்க. அந்த வகையில் தான் நான் சொல்றேன். என்னன்னா அவருடைய வாழ்க்கையே பாருங்க மோட்டிவேஷன். அதனாலதான் நான் திருப்பி திருப்பி mgr வந்து mgr சொல்றேன். ஏன்னா அவ்வளவு பரிசுத்தமான ஒரு இதயத்தை நாம் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. எவ்வளவோ தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க, உண்மைதான். நம்ம யாரையும் நம்ம ஒப்பிட்டு சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனா வள்ளலா இருந்தது யார்? அதான் சொல்லுவாரு, வாகை சூடும் வெற்றி தான் வெற்றி நினைக்காதீங்க, வாகை சூடும் வெற்றி தான் வீரன் நினைக்காதீங்க. அவர் சொல்றாரு, யார் ஏழாரு சொல்றாரு, ஈகை குணம் காட்டுகின்றவன் தான் உண்மையான வெற்றியாளன். அதற்கு ஈரம் இருக்கணும், மற்றவன் கை நீட்டும் போது அதை கொடுத்து அவளை மகிழ்விக்கணுங்கிற ஒரு ஈரம் இருக்கணும். அந்த ஈரமும் ஈகையும் MGR மட்டும்தான் இருந்தது. அங்கதான் தனித்து தெரிகிறார். அந்த கொடுத்த அந்த கொடை இருக்கு பாருங்க, அந்த தர்மம் தான் இன்ன வரைக்கும் அவரை பேச வைக்குது. புகழ்னா உயிர்னாலும் ஒண்ணுதான் தமிழ்ல, வசைனாலும் இகழ்னாலும் உயிர் போன செத்து போனதாலும் ஒண்ணுதான். அப்ப இசைன்னு சொன்னாவே புகழ், இசைன்னு சொன்னாவே உயிர். அந்த உயிர் இன்னமும் இங்க வாழ்ந்துட்டு இருக்குதுன்னா அவருடைய மோட்டிவேஷனே, MGR மோட்டிவேஷன் என்னன்னா தர்மம், தர்மம், தர்மம். அதுவும் கொடுக்கிற தர்மம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. பகைவருக்கும் கொடுத்திருக்கிறாரு, பாத்திரம் அறிந்து கொடுத்தது இல்லை அவரு. நேற்று கூட சொன்ன பாருங்க ஒரு பதிவுல, அவர் பாத்திரம் அறிந்து கொடுத்தது இல்லை. யாரு வந்தாலும் எது வந்தாலும் எதிரியானாலும் நண்பனானாலும் யாரு வந்தாலும் கொடுக்கறது தான் அவருடைய குணம்ங்கிறத அவர் நிரூபிச்சுட்டு இங்க ஒரு கலியுக கர்ணனா வாழ்ந்துட்டு போனார். அதனாலதான் அவர் சொல்லுவார், ஏன் நாராயணன் சார், கடிதம் தோற்றது புனிதம் வென்றதுன்னு. கடிதம் தோற்றது யாரு? இவங்கெல்லாம் சொன்னாங்க பாரு mgr அவ்வளவுதானே. ஆனா அந்த கடிதம் தோற்று விட்டது, புனிதமான MGR இதயம் வென்று விட்டது சொல்லுவார். அதே மாதிரி சொல்லுவாரு, உடம்பில் அடித்தால் அது காயம், உள்ளத்தில் அடித்தால் அது ஞானம்னுவார். ரொம்ப அற்புதமான வாக்கியம் சொன்னது. உடம்பில் அடித்தால் காயம், உள்ளத்தில் அடித்தால் ஞானம். ஏன்னா MGR பிறவியிலிருந்து சாதாரண ஒரு மாணாக்க பருவத்தை வந்ததிலிருந்து, அங்கிருந்து நாடகத்துக்கு போனதுல இருந்து, சினிமாவுக்கு வந்ததுல இருந்து, அரசியல் வந்து எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவர் உள்ளத்தால் அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அந்த அற்புதமான ஞானத்தை பெற்றார். அதுதான் அந்த மோட்டிவேஷன். அதுதான் MGR அவருடைய இலக்கும் அவருடைய குறிக்கோளும். பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை தரத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுருங்க, அவருடைய எத்தனையோ இடர்பாடுகள்ல கூட அவருடைய செயலும் அவர் சிந்தனையும் அவர் ஒருமித்த அந்த பாவனையும் நீங்க பாத்தீங்கன்னா அதுவே நமக்கு எடுத்துக்காட்டு, அதுவே நம்ம அடுத்த தலைமுறைக்கு. அதனாலதான் இன்னைக்கு இருக்கிற அவங்க கட்சி கூட பாருங்க, ஒரு தர்மம் இல்லாததாலேயே செழுமையே பெறல. ஆனா எல்லாத்துக்கும் எதற்கும் தர்மம் வேண்டும், தர்மம் வேண்டும்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேஷன்ல திரு MGR இந்த அளவுக்கு புகழ்ந்து எழுதிய திரு ஏ நாராயணன் ஐயா அவர்களை வணங்கி கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த உங்களையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.